ஆன்மீகம் போது எல்லா விஷயத்தையும் நீ கற்றுக்கணும், எல்லா விஷயத்திலும் உள்ளே வரணும், அந்த ஆற்றலை எல்லாமே புரிஞ்சுக்கணும். அப்போ தான் உனக்குள்ள ஆன்மீகம் வந்து மெது நிலையானது ஒரு காட்டும். எல்லாமே பண்ணுற தப்பாக பண்ணிட்டு நான் ஆன்மீகத்துக்குள்ளே போயிட்டு நான் எல்லாமே கரெக்டாக செய்கிறேன்னா செய்யாத, வேலை செய்யாது. இறைவன் என்பது நேர்மையானவர், உண்மையானவர், தான தர்மம் உடையவர். அவரோடு இணைக்கணும்னா நீ அன்போட பாசத்தோடு இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா உனக்குள்ள எல்லாமே கிடைக்க ஆரம்பிச்சிடும். பிரபஞ்சம் உன்னையோட கனெக்டிவிட்டியில் இருக்கும். எப்படி இணையுதுன்னு நானே சொல்கிறேன் பாருங்களேன், வேற ஒன்றும் இல்லை. இந்த எண்ணம் மூலாதாரங்கிறது எண்ணங்களை உற்பத்தி பண்ணுது. சுவாதிஷ்டானம் பயத்தை தைரியத்தை உருவாக்குது. அதுக்கு அடுத்தது என்னது? மணிப்பூரகம், உணவுத்தன்மை ஏற்படும், நல்ல உணவு கெட்ட உணவு. அநாகதம் அன்பு பாசம், விசுத்தி விஷம் அமுதம், ஆக்கின சக்கரம் நல்ல சக்தி கெட்ட சக்தி, சகஸ்காரம் சாபம் வாழ்த்துக்கள் நன்றி சொல்றது. இது எல்லாம் சேர்ந்து கலந்து போயிடுது. நீ அங்கே நினைக்கிற என்ன ஃபர்ஸ்ட் என்ன நினைக்கிற? நல்லதை நினைக்கிற, நல்லது போகுது. கெட்டது நினைக்கிற, கெட்டது போகுது. நீ அங்கே என்ன எண்ணத்தை நினைக்கிறையோ அதுதான் உள்ள போகுது. இது போய் வேலை செஞ்சு ஏழு சக்கராவில் கலந்து பிரபஞ்சத்துக்கு போகுது. பிரபஞ்சத்துக்கு போகும்போது என்ன ஆகுது? கனெக்டிவிட்டி ஆகுது. அங்கே என்ன கேட்குது? நீ என்ன கேட்குறியோ அதை கொடுக்காது. அதனுடைய வேலை அதுதான். நீ பணத்தை கொடுத்தா பணத்தை கொடுக்கும், நீ இன்பத்தை கொடுனா இன்பத்தை கொடுக்கும், துன்பத்தை கொடுனா துன்பத்தை கொடுக்கும். அது அதனுடைய வேலை. அது என்ன கேட்குறியோ அதை கொடுக்கும். நீ மாற்றிக்க முடியுமானா மாற்ற முடியாது. ஏன் மாற்ற முடியாது? நீ உட்காண்டே செஞ்சிட்டு இருப்ப. ஈரோடு போகலாமா, மதுரை போகலாமா, திருச்சி போகலாமா, நாளைக்கு அங்கே போய் பணம் ரெண்டு லட்சம் வாங்கிடலாமா, இங்கே போய் கொடுத்துடலாமா? உன்னுடைய மனம் அடங்காது. இந்த மனதை அடக்கி கையாளக்கூடிய சக்தியில் அந்த ஆற்றலோடு இணைஞ்சு உனக்கு இது வேணும் அப்படின்னு கேட்கணும்.